அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்களான உயர்ந்தவர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள், முஃமின்கள் என அல்லாஹு தாலா தன் குர்ஆனிலே பல இடங்களிலே புகழ்ந்தவர்கள், சுவனவாசிகள் என்று அல்லாஹு தாலாவால் கூறப்பட்டவர்களை குறை காண்பது, அவர்களை விமர்சனம் செய்வது போன்ற வழிகேடுகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்கிற கோணத்திலே அவர்கள் குறித்த சிறப்புகளை சொல்லக்கூடிய சில வசனங்களை நாம் பார்த்து வந்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பல வழிகட்ட அமைப்பினர்களும் வழிகட்ட சிந்தனை போக்குள்ளவர்களும் சஹாபாக்களை குறை காணும் விதமாக சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் பயன்படுத்துவதை நாம் பார்க்கலாம். உண்மையிலே இது சம்பந்தமான ஒரு தெளிவோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக உதாரணத்துக்காக இந்த செய்தி சொல்லப்படுகிறது. உதாரணமாக ஷியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினரில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அபுபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற பிரபலமான சுவர்க்கவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களையே முஸ்ரிக்குகள், காபிர்கள், நரகவாசிகள் என்கிற அளவுக்கு கண்டித்து வருவதை நாம் பார்க்கலாம். இவர்களும் சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் தமது வாதங்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக வைக்கிறார்கள். எனவே சுருக்கமாக அதை தொட்டு காட்டுவதற்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். உதாரணமாக ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கிறது. அந்த உடன்படிக்கை சஹாபாக்களில் பெரும்பாலானவர்களுக்கு விருப்பத்துக்குரியதாக இருக்கவில்லை. அவர்கள் மதீனாவிலிருந்து உம்ராவுக்காக மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவுக்கு அண்மித்த இடத்துக்கு வந்து விட்டார்கள். அப்போது அவர்கள் மக்காவுக்கு வரக்கூடாது, உம்ரா செய்யக்கூடாது, திரும்பி செல்ல வேண்டும், அடுத்த வருடம் வந்து உம்ரா செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. இது அவர்கள் யாருக்குமே விருப்பத்துக்குரியதாக இருக்கவில்லை. அவர்கள் மக்காவுக்கு நெருங்கி விட்டார்கள். ஆயிரத்தி நானூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். போர் செய்வதற்கு தயாரான மனநிலையில் இருக்கிறார்கள். உயிருள்ள வரைக்கும் போராட தயார் என்று சத்தியம் வேறு செய்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் காபிர்கள் தான் மதீனா பக்கம் வந்திருந்தார்கள். இப்போது முஸ்லிம்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். போர் செய்வதற்கான சகல உடல் மன ரீதியாக அவங்க தயாராக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு ஒப்பந்தத்துக்கு போக வேண்டுமா, இந்த ஒப்பந்தம் வேறு எங்களுக்கு பொருத்தமில்லாமல் இருக்குதே எங்களோட மனநிலையில சஹாபாக்கள் இருந்தார்கள்.
இதிலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் உண்மையான நபியா இல்லையா? நாங்கள் மௌத்தா போனால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா இல்லையா? அவங்க மௌத்தா போனால் அவங்க நரகவாசிகளா இல்லையா? இப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் இவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், ஏன் நாங்கள் பணிந்து செல்ல வேண்டும், போராடுவோம் என்கிற மாதிரி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் தவறு செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். இதிலே அவர்கள் திருப்தி காணாமல் அபூபக்கர் அவங்கள்ட்ட போய் பேசினாங்க. இப்படி பலரும் நடந்து கொண்டார்கள் என்கிறத பார்க்கிறோம். அந்த நிகழ்ச்சியிலே பலருக்கும் உடன்பாடு இருக்கவில்லை. அதை வந்து மார்க்க விஷயமாக அவங்க பார்க்கல, உலக விவகாரம் நம்மளோட முடிவை ரசூல்லா மாற்றலாம் என்கிற எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருந்துச்சு. இப்போ ஷியாக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் பேசிய இந்த பேச்சுக்கள் சஹீஹான ஹதீஸ்கள் உள்ளதுதான், அவற்றை எடுப்பாங்க. எடுத்துட்டு உதாரணமாக சூரா அஹ்ஸாபுல முப்பத்தி மூணாம் அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வமா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலு அம்ரன் ஐ யக்கூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ ஏதேனும் ஒரு விஷயத்திலே தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதிலே மாற்று கருத்து சொல்வதற்கு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை. யார் அப்படி மாற்று கருத்து சொல்கிறாரோ பக்கத்து தல்ல தலாலம் முபீனா, அவர்கள் மிக தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். இப்போது இந்த வழிகட்ட முறையிலே சஹாபாக்களை பற்றி பேசுகிறவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த குர்ஆன் வசனத்தை எடுத்துக்குவாங்க. உஸ் உமர் ரலியல்லாஹு அவர்கள் உதைபியா உடன்படிக்கையின் போது அதில் விரும்பாமல் இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்க்கு மாற்று கருத்து சொன்னாங்க என்கிற குர்ஆன் வசனத்தை எடுப்பாங்க. எடுத்துக்கொண்டு என்ன செய்வார்கள் என்றால், உமர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொன்னாரா இல்லையா என்று கேட்டால் என்ன சொல்வோம்? அவங்க ரசூலுல்லாஹ்வோட கருத்துக்கு மாற்று கருத்து சொன்னார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்துல முடிவெடுத்தால் மாற்று கருத்து சொல்லலாம்னு சொல்றானா, சொல்லக்கூடாதுன்னு சொல்றானா? சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறான். சரி, யாராவது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்று கருத்து சொன்னா அவன் யாரு என்ற குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், பக்கத்து நல்ல தலாலம் முபீனா, தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்ப உமர் யாரு? குர்ஆனுடைய தீர்ப்புப்படி உமர் யாரு? அவர் தெளிவான வழிகேட்டில் இருக்காரா இல்லையா என்கிற கோணத்தில் குர்ஆனையும் ஹதீஸையும் தப்பான கோணத்தில் விளங்க வைப்பார்கள். சரி, இந்த நிகழ்ச்சி நடந்தது ஹிஜ்ரி ஆண்டு ஆறுல. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாலு வருஷம் ரசூலுல்லாஹ் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த நாலு வருஷங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்க்குற மாதிரி தூரமாக பார்த்தாங்களா, அவங்கள ஒரு வழிகேடராக பார்த்தாங்களா, ஈமான் உள்ளவங்களா பார்த்தாங்களான்னு கேட்டால் ஈமான் உள்ளவங்க பார்த்துருக்குறாங்க. அப்போ குர்ஆனையும் ஹதீஸையும் தான் நம்ம பேசுகிறோம்ங்கிறதல்ல, குர்ஆனையும் ஹதீஸையும் ரசூல்லா சஹாபாக்கள் எப்படி விளங்கி கொண்டாங்கங்கிற நிலைமையை நாங்கள் பார்க்க வேண்டியது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்களை பற்றிய சஹாபாக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு, ரசூல்லாட நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு? நாங்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால் வந்து குர்ஆனை ஹதீஸை நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு மாதிரி ஜாயின் பண்ணி பேசுறதுங்கிறது வழிகட்ட போக்கு. இதில் நாங்கள் பார்க்குறது என்னன்னு கேட்டால், உமர் ரலியல்லாஹு அவங்க முஸ்லீம்கள் காப்பிட்ட பணிஞ்சு போக வேண்டியதில்லை, நாங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற அவங்களுடைய இஸ்லாத்தின் மீது உள்ள பற்றத்தை நாங்கள் பார்க்குறோமே தவிர ரசூல்லாவை புறக்கணிக்கணும் என்கிற அவருடைய நிலைப்பாடு இருக்கவில்லை. ரசூல்லாவோட முடிவை மாற்ற வைக்கலாம், இது ஒரு உலக விவகாரம், அதிகாரத்தோட சம்பந்தப்பட்டது என்று அவர்கள் பார்க்குறாங்க. இதே மாதிரி சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், சஹாபாக்களுடைய செய்திகளை எடுத்து வைத்துக்கொண்டு அதை விமர்சனமாக மக்களிடத்தில் தவறாக சொல்லக்கூடிய ஒரு போக்கை நாங்கள் பார்க்குறோம். உதாரணமாக அல்லாஹு தாலா நோன்பு சம்பந்தமாக சொல்கிற போது, வக்குலு வஸ்ரபு ஹத்தா எத்தபைய லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர், அதாவது அதிகாலை விடியும் வரைக்கும் நீங்கள் உண்ணலாம் பருகலாம் என்கிறது அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்கிறான்னா, வெள்ளை அதாவது கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூல் வேறு வேறாக விளங்குற வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இதை கேட்ட அதீபுனு ஹாத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் யார் என்று கேட்டால் கிறிஸ்துவ மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். இதை கேட்டு அவர் என்ன செய்கிறாருண்டா, ஒரு வெள்ளை நூலையும் எடுத்து வச்சுக்கொள்றாரு, ஒரு கருப்பு நூலையும் எடுத்து வச்சுக்கொள்றாரு. எடுத்து வச்சுக்கொண்டு அந்த நூலை பார்த்து காலையில் சகர அதாவது சாப்பாட்டை நிப்பாட்டுறதுக்கு பார்க்குறாரு. இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவர் வந்து சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது கருப்பு நூல் வெள்ளை நூல் அல்லாஹ் சொல்லலை, இரவு என்கிற அந்த வெள்ளையில இருந்து ஃபஜ்ர் உதயமாகிறத தான் அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை சொல்லி, இது நடந்த சம்பவம், இந்த சம்பவத்தை சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், பார்த்தீங்களா நாங்கள் கூட இந்த குர்ஆன் வசனத்தை இப்படி விளங்கிக் கொள்ள மாட்டோம், சஹாபாக்கள் நூலை வச்சுட்டு இதாக்கியிருக்கிறாங்க, அப்போ எவ்வளோ குர்ஆனை தவறாக விளங்கியிருக்கிறாங்க என்று அப்படி தப்பாக அவர்களை சித்தரிக்கிற ஒரு போக்கை நாங்கள் பார்க்குறோம். உதாரணமாக இன்றைக்கு ஒரு வருடத்தில் உலகம் தட்டையா உருண்டையான்னு கேட்டால் உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் என்னன்னு கேட்டால் அந்த நேரத்தில் படித்த அந்த காலத்தில் இருந்த அறிவாளிகள் என்று சொல்கிறவங்க தட்டைன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பாருங்க, என் புள்ளட்டை கேட்டாலே உலகம் உருண்டைன்னு சொல்றது, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு அறிஞர்னு சொல்கிறாரு, தட்டுன்னு சொல்லியிருக்கிறார், எவ்வளோ மடையனாக இருந்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அது எவ்வளோ முட்டாள்தனமானதாக இருக்கும். இந்த அதீபுனு ஹாத்தம் என்கிற இந்த சஹாபி குஃபுர்ல இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். இதில் நாங்கள் என்ன பார்க்குறோம்னு சொன்னால், குர்ஆனை நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல அவங்க காட்டின பக்குவத்தை பார்க்குறோம். வெள்ளை நூல் கருப்பு நூல் அல்லாஹ் சொன்னானுங்கிறதுக்காக அதை வச்சு செயல்படுத்தணும்னு பார்த்ததை பார்க்குறோம். நபி இது முதல் செய்தி, அவங்களை அப்பதான் செய்தி சொல்லப்படுகிறது. குர்ஆனை முழுமையாக நடைமுறைப்படுத்தணுன்ற ஆர்வத்தை தான் நாங்கள் பார்க்குறோம், இது அவங்களோட அறியாமையாக நாங்கள் பார்க்கல. அப்போ சஹாபாக்களை இப்படி தப்பாக வந்து அடையாளப்படுத்தக்கூடிய வழிகேடு இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய உலகத்தில் பரவலாகி போயிருக்கிறது. இளைஞர்களும் பார்த்தீங்களா, எங்களுக்கு விளங்குற விஷயம் அவங்களுக்கு விளங்காம, உங்களுக்கு இப்போ விளங்குது. ஏன்னா ஆயிரம் வருஷமா நடைமுறையில் வந்ததால் விளங்குது. அப்போ அந்த நேரத்தில் அவங்க வந்து அப்போ தான் இஸ்லாத்துக்கு வந்தவங்களா இருக்கிறாங்க, புதிய முஸ்லீமாக இருக்கிறாங்க. குர்ஆனை பலோ பண்ணுறதுல அவங்க காட்டின ஆர்வமாக இதை பார்க்க வேண்டியதை அவங்களோட அறியாமையாக பார்த்து அதை வந்து கிண்டலாக இன்றைக்கு பேசக்கூடியதை பயானுங்கிற பேரில் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். எனவே நபித்தோழர்களை குறைவாக விமர்சித்து குற்றம் சொல்கிற விதத்திலும் அவங்களுடைய தரத்தை குறைக்கிற விதத்திலும் பேசுகிறவங்களுடைய பேச்சுக்களை கேட்கிற விஷயத்திலும் அதை சரிகாண்கிற விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இது வழிகேட்டின் ஊற்றுக்கண் என்கிறதை புரிந்து கொண்டு செயல்பட முயற்சிவோம். வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.